மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன். காரணம், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். மரண இருளின் பள்ளத்தாக்குன்னு சொல்லும்போது அது எல்லா ஆபத்தையும் சேர்த்துதான் குறிக்குது. பொதுவாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷரை பார்த்து அழகா ஒண்ணு சொன்னாங்க, சரீரத்தை மாத்திரம் கொலை செய்து அதன் பின்பு ஒன்றும் செய்ய முடியாதவர்களுக்கு நீங்க பயப்படாதீங்க. நல்லா கவனிச்சுட்டு வரீங்களா? இங்க சரீர கொலையை பற்றி கர்த்தர் சொல்றாங்க. சரீரத்தை கொலை செய்ய வல்லவர்கள் அநேகர் இந்த உலகத்துல உண்டு. அவங்களுக்கு பயப்படாதீங்க. நீங்க யாருக்கு பயப்படணும் தெரியுமா? சரீரத்தையும் ஆத்துமாவையும் நரகத்தில் தள்ள வல்லவருக்கு பயப்படுங்கள். அப்படின்னா அர்த்தம் என்ன? இந்த உலகத்தில் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு பல விதங்கள் ஆபத்து வரலாம். சில சமயங்கள்ல நம்முடைய ஜீவனுக்கு விரோதமா வரலாம், நம்முடைய சரீரத்துக்கு விரோதமா, சரியா, ஆபத்து வரலாம். அப்படி நிறைய பரிசுத்தவான்களுக்கு ஆபத்துக்கள் வந்திருக்கிறது. நிறைய பரிசுத்தவான்கள் இரத்த சாட்சிகளாய் மரித்திருக்கிறாங்க இல்லையா? இன்றைக்கும் உலகத்தின் ஏதோ ஒரு பகுதியிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்காக ஒரு இரத்த சாட்சி மரித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சரி, அப்போ இதை பார்க்கிலும், இந்த சரீரத்துக்கு வரக்கூடிய ஆபத்தை பார்க்கிலும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆத்மாவுக்கு விரோதமாய் வரக்கூடிய ஆபத்து மரண இருள். எந்த விதத்துல நமக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய ஆத்மாவுக்கு ஆபத்து வந்தாலும் அது மரண இருள் தான். சில சமயம் இப்படிப்பட்ட சூழ்நிலை வழியாய் போகும்போது அநேக தேவனுடைய பிள்ளைகள் உணர்விழந்து போகிறோம். நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத மறந்து போகிறோம். தாவீதுக்கு விரோதமாய் சோதனை வந்த போது, தாவீது ஒரு பாவத்திலே விழுந்து போன போது ஒரே நாள்ல தேவனுடைய 5 கற்பனைகளை மீறுகிறதை பார்க்கிறோம். கவனிச்சுட்டு வரீங்களா? ஒரே நாள்ல 5 கற்பனையை மீறுறாரு. கிட்டத்தட்ட அதன் பின்பு 2 வருடங்கள் தாவீதுடைய இருதயத்துல உணர்வே இல்லை. அவருடைய இருதயம் இருளடைந்து காணப்படுகிறது. அதன் பின்பு ஒரு நாள் நாத்தான் அப்படின்ற ஒரு தீர்க்கதரிசி வந்து அவருடைய பாவத்தை அவருக்கு உணர்த்தின பொழுதுதான் தாவீது மனம் கசந்து அழுகிறார். அப்பதான் சங்கீதம் 51 அவருடைய வாழ்க்கையில் நம்மால் உணர முடிகிறது. நல்லா கவனிச்சுட்டே வாங்க. கவனிச்சுட்டே வரீங்களா?
அநேக நேரம் நம்முடைய ஆத்துமாவுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் தான் அதிகம். நம்முடைய சொத்துக்கு வர்ற ஆபத்து அல்லது நம்முடைய பணத்துக்கு வர்ற சேதம், இதெல்லாம் விட நம்முடைய ஆத்துமாவுக்கு, நம்முடைய ஆத்தும ரட்சிப்புக்கு விரோதமாய் வரக்கூடிய ஆபத்துக்கள் அதிகம். பிசாசும் அவன் கூட்டமும் எப்படியாகிலும் ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய ரட்சிப்பை இழந்து விட வேண்டும் சொல்லி நம்மை சுற்றி போராடி கொண்டிருக்கிறது. தேவனை விட்டு நம்மை பிரித்து விட வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறது. உலகம், பாவ இச்சைகள் நம்மோடு போராடி கொண்டே இருக்கிறது. நாம வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆனா அதுவே இருளானா அந்த இருள் எத்தனை அதிகமாக இருக்கும். வெளிச்சம் இருளாக மாறினா அந்த இருள் எத்தனை அதிகமாக இருக்கும். ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனுடைய வழிகளை விட்டு விலகினால் அதன் பின்பு அவனுடைய வாழ்க்கை முன்னிலைமையை விட கேடா இருக்கும். கவனிக்கிறீங்களா? வெளிச்சத்தை ருசித்த பின்பு, வெளிச்சமாகவே இந்த உலகத்துல வாழ்ந்த பின்பு, ஏன்னா நம்முடைய தேவன் ஒளியாக இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லைன்னு பார்க்கிறோம். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் இந்த உலகத்துல வெளிச்சமாகத்தான் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாங்க இல்லையா? நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. தன்னை குறித்து ஆண்டவர் சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன். அவர் தான் நம்மையும் பார்த்து சொன்னார், என் பிள்ளைகளாகிய நீங்களும் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. இந்த வெளிச்சம் இருளாக மாறுமானால், கவனிக்கிறீங்களா? அதான் மரண இருளின் பள்ளத்தாக்கு. மரண இருளின் பள்ளத்தாக்கு. வெளிச்சமாகிய நாமே இருளாக மாறிவிடுவது. நம்முடைய ஆத்துமா பலவித இச்சைகளால் சிக்குண்டு மரித்து போன ஒரு சூழ்நிலை வரும்பொழுது இருள். நாம் கர்த்தருக்கு சாட்சியா இருக்க முடியாது, மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியாது. வெளிச்சம் இருளாக மாறினால் அந்த இருள் எவ்வளவு அதிகமா இருக்கும். அநேக நேரம் நம்முடைய சரீரத்துக்கு விரோதமா பிரச்சனை வருதுங்க, நெருக்கம் வருது. நம்மை சாகடிக்க எவ்வளவோ வல்லமைகள் இந்த உலகத்துல கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அதை விட மேலானது ஆத்துமா. ஒரு மனிதன் உலகம் முழுவதையுமே ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை இழந்து போனால் லாபம் என்னன்னு கர்த்தர் சொன்னாங்களே. இந்த உலகம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற உலகம் அல்ல. ரட்சிக்கப்பட்ட பிறகு இந்த உலகம் நமக்கு பாத்திரமாக இருக்கவே முடியாது. இதன் வழிகளே வேற, இதனுடைய வழியே வித்தியாசம், உலகத்தின் வழி வித்தியாசம். ஏமாற்று இருக்குதாங்க, பாவம் இருக்குதாங்க, விபச்சாரம் இருக்கு, வேசித்தனங்கள் இருக்குது, விக்கிரக ஆராதனைகள் இருக்கிறது. உலகத்தின் வழிபாடே வேற, அதன் வழியே வேற. நாம் இந்த உலகத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். மீட்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை மரண பள்ளத்தாக்கின் வழியாய் கடந்து போவது மிகுந்த ஆபத்து. ஆனா நாம் இந்த உலகத்துல வாழும் பொழுது எத்தனை சோதனை வருது, எவ்வளவு நெருக்கம் வருது. பவுல் சொல்றாரு, ஒரு சிறந்த அப்போஸ்தலன் சொல்றாரு, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிறோம்.
Every side. எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிறோம், ஆனாலும் ஒடுங்கி போகிறதில்லை, ஆனாலும் ஒடுங்கி போகிறதில்லை. கீழே தள்ளப்படுகிறோம், ஆனாலும் மடிந்து போகிறதில்லை. Glory be to God. Hallelujah. மரண இருளின் பள்ளத்தாக்கின் வழியாய் போனாலும், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ நெருக்கங்கள், என்ன எவ்வளவோ போராட்டங்கள், இதன் வழியாக போனாலும் கூட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. பொல்லாப்பை குறித்து நான் பயப்பட மாட்டேன். அதான் தாவீது சொல்றார், பொல்லாப்பை குறித்து நான் பயப்பட மாட்டேன். காரணம் என்ன? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அப்படி இருக்கிறீர் என்பதற்கு என்ன ஆதாரம்னா, உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றுகிறது. ஹல்லேலூயா. கோல் என்ன, தடின்னா என்ன? ஒரு மேய்ப்பனுடைய கரத்திலேயே இது ரெண்டுமே இருக்கும். கோல் என்பது அந்த ஆடுகளுக்கு உணவை, அந்த நல்ல இலைகளை இழுத்து கொடுப்பதற்கு பயன்படக்கூடிய ஒன்று, சரியா? தடி என்பது அதே ஆடுகள் கொஞ்சம் அப்படி பாதை மாறும்போது அவைகளை தட்டி கண்டித்து அவைகளை சரியான பாதையில நடத்தக்கூடியது. கோல், தடி. தடி சீர்படுத்தும், கோல் நம்மை தேற்றும். கோல் நமக்கு ஆதாரம், தடி நம்மை கண்டிக்கும், நம்மை உணர்த்தும். கவனிக்கிறீங்களா? ரெண்டுமே கர்த்தருடைய வார்த்தை தான். கர்த்தருடைய வார்த்தை தான் கோலும் தடியும். அநேக வார்த்தைகள் நம்மை தேற்றுகிறது, நம்மை உருவாக்குகிறது. அதே போல அநேக வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தைகள், அவருடைய வசனங்கள், ஜீவனுள்ள வார்த்தைகள் நம்மை கடிந்து கொள்ளுகிறது. நம்ம இருளின் வழியாய் போகும்போது நம்மை கடிந்து கொள்ளுகிறது, வெளிச்சத்தை நமக்கு காண்பிக்கிறது, நம்முடைய கால்களுக்கு தீபமாக மாறுகிறது, நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாக மாறுகிறது. உங்களுக்கு புரியுதா?